Public exam. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொது தேர்வுகளை மாணவர்கள் சந்திக்கும் போது எந்தவித ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடக்கூடாது என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பான தண்டனை விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொதுத் தேர்வு மார்ச் மாதம் தொடங்க உள்ளதால் தேர்வை சந்திக்க மாணவர்கள் ஆயுதமாக்கி வருகின்றனர். மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டு விட்ட நிலையில் ஏப்ரல் மாதத்துடன் நிறைவு பெற உள்ளது. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை 12,14,379 பள்ளி மாணவர்கள், 12,93,434 பள்ளி மாணவிகள், 48,987 தனித்தேர்வர்கள், 554 சிறைவாசிகள் என மொத்தம் 25,57,354 பேர் எழுத உள்ளனர். இவர்களில் முதலாவதாக ±2 வகுப்புக்கான பொதுத் தேர்வு அடுத்த மாதம் 3ஆம் தேதி தொடங்குகிறது. அடுத்த மாதம் பொதுத் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகளை பள்ளி கல்வித்துறை மேற்கொண்டு வருகிறது. மாணவர்கள் தேர்வில் காப்பி அடித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுத் தேர்வை மாணவர்கள் சந்திக்கும் போது எந்தவித ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடக்கூடாது என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அந்த வகையில் பொது தேர்வுகளின் போது ஆள்மாறாட்டம், பிட் அடிப்பது போன்ற 15 வகையான ஒழுங்கீனச் செயல்களில் ஈடுபடும் மாணவ மாணவிகள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற விவரங்களை அரசு தேர்வுத்துறை தெரிவித்து உள்ளது. அதன்படி பேப்பர்களில் அச்சடித்த குறிப்புகள் வைத்து இருப்பது கண்டறியப்பட்டால் அன்றைய தேர்வு ரத்து செய்யப்படுவதோடு அடுத்த ஓராண்டு தேர்வு எழுத தடை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் துண்டுத்தாள், சீட்டு, புத்தகம் வைத்து பார்த்து தேர்வு எழுதி பிடிபட்டால் அந்த தேர்வரின் அனைத்து பாடத் தேர்வுகளும் ரத்து செய்யப்படும் எனவும் குற்றத்தை பொறுத்து மாணவர்கள் அடுத்த இரு பருவங்களுக்கு தேர்வு எழுத முடியாது எனவும் அரசு தேர்வுத்துறை தெரிவித்து உள்ளது. 15 வகையான ஒழுங்கீனச் செயல்களில் ஈடுபடக்கூடாது என அறிவிப்பு. அதேபோல் மற்ற தேர்வரின் விடைத்தாள்களை பார்த்து எழுதியது, பரிமாற்றம் செய்தது போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டால் தேர்வு ரத்து செய்யப்படுவதுடன் சூழ்நிலை மற்றும் சான்றுகளின் அடிப்படையில் ஓராண்டு அல்லது குறிப்பிடத்தக்க பருவங்கள் தேர்வுகள் எழுத தடை விதிக்கப்படும் எனவும் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வை எழுதியது கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த குறிப்பிட்ட தேர்வு ரத்து செய்யப்படுவதோடு பொது தேர்வு எழுத நிரந்தர தடை விதிக்கப்படும் எனவும் தேர்வறை கண்காணிப்பாளரிடம் தேர்வறையிலோ அல்லது தேர்வறைக்கு வெளியிலோ தேர்வர்கள் தவறாக நடந்து கொண்டாலோ, தகாத வார்த்தைகளால் திட்டினாலோ, தாக்கினாலோ அந்த தேர்வரின் பிற பாடத் தேர்வுகள் எழுத தடை விதிக்கப்படும் அல்லது குறிப்பிட்ட பருவங்கள் தேர்வு எழுத தடை, நிரந்தர தடை விதிக்கப்படும் எனவும் அரசு தேர்வுத்துறை தெரிவித்து உள்ளது. மேலும் வினாத்தாளில் விடை எழுதி பிற தேர்வருக்கு தூக்கி எறிந்தது கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த தேர்வரின் அப்பாடத் தேர்வு ரத்து செய்யப்படும் என்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளை அரசு தேர்வுத்துறை வெளியிட்டுள்ளது. அரசு தேர்வுத்துறையின் அறிவிப்பால் மாணவர்கள் கவனமுடன் இருக்கும்படி பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.